அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய ம காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்தியோட இன்றைக்கி ட்ரா வந்து நடக்குது. கண்டிப்பாக அதுக்கு உண்டான நல்ல ஒரு பேட்டர்னை இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டில் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இது இதே போல் நமக்கு ஒரு வின்னிங் நம்பர் இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு வாய்ப்பாக இருந்துச்சுன்னா அனைவரும் நம்ம வெற்றி பெறுவோங்கிற ஒரு நம்பிக்கையை நான் உங்களுக்கு கண்டிப்பாக தரேன். இதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய விஷயம், நமது சேனலில் பெட்டிங், சூதாட்டம் அது போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறுவதில்லை. இது அனைத்தும் ஒரு விதமான ஒரு விதமான பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டும் மற்றும் லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. என்னோட பர்சனல் காரணங்களுக்காக இன்றைக்கி வீடியோ ரொம்ப டிலே பண்ணி வருது. கண்டிப்பாக நாளையிலிருந்து கண்டிப்பாக மிக சீக்கிரமாக நான் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஒளிபரப்பாக வரும். அனைத்து நண்பர்களுக்கும் வர சாரியை சொல்லிக்கிறேன், சாரிங்கிற விஷயத்த சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டு, ஓகேங்களா. நேற்று நம்ம என்ன வந்து நம்பர்ஸ் கொடுத்தோம், எப்படி வந்து நம்ம ஃபோர் டிஜிட் வந்து ரிவர்ஸில் எழுதாமல் விட்டதுனால எப்படி ஒரு ஃபோர் டிஜிட் வந்து ஒரு நம்பர் வந்து மிஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் மிஸ்ஸில் ஆயிருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருக்கலாம். ஆல் போர்டு நம்பர் வந்து ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம், அது நல்ல மாசான எட்டாக இருந்திருக்கு. எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற நம்பர் வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஏபிபிசி ஏசியாவும் ட்ரை பண்ணியிருந்த நண்பர்களுக்கு நேற்று ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். நமக்கு நேற்று நடைபெற்ற இந்த வின்வின் ட்ராவுக்கு உண்டான அந்த சார்ட்டுக்கு நம்ம கெஸ்ஸிங் கொடுத்த சார்ட்டில் மேஜராக இருக்கக்கூடிய ஒரே எண் வந்து ஒன்பதும் ஒன்றுங்கிறது தான் இருந்துச்சு. அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துருந்து பயன்படுத்தி இருந்தாலே தொண்ணூற்றி ஒன்றுங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக ஏசியில் வந்து பாஸ் ஆகிருக்கும், ஓகேங்களா. நம்மளோட நாலாம் தேதி அக்ஷயாவுக்கான ட்ராவுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு சிறப்பான இந்த மாதத்திற்கு வரக்கூடிய எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படித்தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பை போட்டிருந்தோம். கண்டிப்பாக அந்த வீடியோவை நீங்கள் பார்க்குற பட்சத்தில் கண்டிப்பாக நேற்று வந்து தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பர் வந்து ஒரு ஆறு நம்பர் நம்ம எழுதி போட்டிருப்போம் அக்ஷயாவுக்கு. இந்த நம்பர் ரிப்பிட்டேஷனில் இந்த மாதம் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் இந்த தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பர் நேற்றுமே ஏசி ஏபிங்கிற நம்பரில் வந்து கண்டிப்பாக பாஸ் ஆகிருக்கு. ஃபாலோ பண்ணி வின்னிங் வாங்கின நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக சீ எவ்வளவு சீக்கிரமாக இந்த விஷய இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேனோ அவ்வளோ சீக்கிரமாக சொல்லிடுறேன். பொறுமையாக கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் அந்த விஷயத்தை பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவோட முடிவில் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு வின்னிங் நம்பர் வந்து நமக்கு கிடைக்குங்கிற ஒரு கணிப்பை வந்து நான் கண்டிப்பாக கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. இன்றைக்கி நம்ம கணிப்புக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த சார்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு உண்டான சார்ட், ஓகேங்களா. நம்ம வின்வின் ட்ராவுக்கு என்ன ரிசல்ட் வந்து நமக்கு கொடுத்தாங்க, அக்ஷயாவுக்கு என்ன ரிசல்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சண்டே வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயாவுக்கு சைபர் எட்டு இருபத்தி ரெண்டுங்கிற ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் வந்து நமக்கு ரிசல்ட்டாக கிடச்சிச்சு, சரிங்களா. அந்த ஃபோர் டிஜிட் நம்பர் இந்த இடம், ஓகேங்களா. இந்த ஜூன் மாதம் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ரெட் கலர் மார்க்கிங்கில் இருக்கிறது ஜீரோ டூ எயிட்டி டூ. ஆனால் அந்த அக்ஷயா ட்ராவுக்கான ரிசல்ட் என்ன வந்துச்சுன்னா ஜீரோ எயிட் டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டாக வந்திருக்கும். இது வந்து பாக்ஸில் இருக்கும். ஓகேங்களா? அந்த நம்பர் ரிசல்ட்டாக கொடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ எட்டு ரெண்டு ரெண்டுங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். இதை நம்ம நாலாம் தேதி வீடியோவிலேயே நம்ம போடும்பொழுது என்ன சொன்னோம்னா, இந்த இருபத்தி ரெண்டுங்கிற நம்பரை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அன்னைக்கு ட்ரிபிள் டூவுங்கிற நம்பருமே இம்பார்ட்டன்ட்டு, டபுள் செவன் டபுள் நைனுங்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருந்தனால நமக்கு இந்த அக்ஷயா டிராவலையுமே நமக்கு இருபத்தி ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப மாசான ஒரு ஹிட்டாக இருந்துச்சு. ஓகேங்களா? அதனால் தொடர்ச்சியாக அந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை வந்து பயன்படுத்திய நண்பர்கள் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் அதை எவ்வளவு லிமிட்டாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னையோட ஆட்டங்களில் ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக வராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பை வந்து எனக்கு தெரியுது. அதனால் என்னோட கணிப்பாகத்தான் நான் சொல்கிறேன். உங்களோட கணிப்பில் வந்து ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி த்ரீ டிஜிட்லேயோ ஃபோர் டிஜிட்லேயோ உங்களுக்கு மேட்ச் ஆகிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வின்னிங் வாங்கலாம். ஓகேங்களா? நான் என்ன சொல்லேன்னா, என்னோட கணிப்பில் இன்றைக்கி வரக்கூடிய ஸ்ரீசக்தி டிராவுக்கு மூணு இலக்க எண்களில் வந்து ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி வராது அப்படிங்கிற மாதிரியான எனக்கு வந்து மனசில் படுது. எனக்கு எடுக்கும் பொழுது என்னோட கணிப்பில் வந்து அந்த மாதிரி நன் எண்கள் வந்து இல்லை. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம இந்த ஜீரோ எயிட் டுவெண்ட்டி டூங்கிற இந்த ஃபோர் டிஜிட் நம்பர் வந்து அக்ஷயாவுக்கான வின்வின் அக்ஷயாவுக்கான ஒரு ஃபோர் டிஜிட் நம்பராக இருந்துச்சு. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்திங்கன்னா வின்வினுக்கு என்ன நம்பர் கொடுத்தாங்க ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபோர் டிஜிட் நம்பர். அதே கட்டத்தில் ஒரு ஸ்டெப்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ் நைன் செவன் இருக்கும். நேத்தியோட ரிசல்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா சிக்ஸ் நைன் செவன் ஒன்னுன்ட்டு பாக்ஸில் இருக்கும். ஓகேங்களா? இந்த நம்பர் எப்படி ஜீரோ எயிட் டுவெண்ட்டி டூங்கிறது பாக்ஸில் இருக்கோ அதே போல் இந்த ப்ளூ கலர் கட்டத்தில் இருக்கிறது நேற்று வின்வினுக்கு கொடுத்த நம்பர், இதுவுமே பாக்ஸில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஒன் சிக்ஸ் நைன் செவன் இருக்கக்கூடிய இந்த நம்பர் நமக்கு நேற்று ரிசல்ட்டாக வந்தது வந்து அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்றுங்கிற இந்த நம்பர் வந்து கண்டிப்பாக பாக்ஸ்லேயே இருந்திருக்கு. இதே போல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறும் பொழுது இங்கே ஜூன் மாதத்துலேருந்து இங்கே நமக்கு மே மாதத்திற்கு மேலே ஏறுது. ஓகேங்களா? இதுக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்ட கேப் இல்லை. சரிங்களா? அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதே போல் மேலே ஏறுனா இந்த இடம் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இடமாக தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த இடம் அதாவது உங்களுக்கு கட்டங்கள் நான் போட்டு காட்டும் பொழுது கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ பாருங்கள், இந்த இடத்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எடுக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சண்டே வந்த அக்ஷயா டிராவுக்கு சைபர் எட்டு இருபத்தி ரெண்டுங்கிறது இந்த கட்டம். நேற்று வந்திருக்கக்கூடிய வின்வின் டிராவுக்கு வரக்கூ வந்த நம்பர் சிக்ஸ் நைன் செவன் ஒன்னுங்கிறது இந்த கட்டம். இப்படியாகப்பட்டது இந்த இடங்களில் கரெக்டாக இதே மாதிரியான மெத்தடில் போனால் இந்த இடம் நல்ல ஒரு வாய்ப்பாக இன்றைக்கி கிடைச்சிச்சின்னா ரொம்ப ந மகிழ்ச்சியான விஷயமா இருக்கும். இதில் ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் இருக்குது, நல்லா பாருங்கள். இந்த ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த நம்பர் இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய இரண்டாவது ஸ்லாட்டில் வரக்கூடிய நம்பராக இருக்குது. அது பாக்ஸ் பண்ணுற பட்சத்தில் சைபர் எட்டு இருபத்தி ரெண்டுங்கிற நம்பர் கண்டிப்பாக வின்னிங்காக இருந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த ஒன் சிக்ஸ் நைன் செவனுங்கிறதும் இதே சேம் வந்து இரண்டாவது ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்கள். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த பார்த்துக்கோங்க, நல்லா பாருங்கள்.
ஜீரோ டூ எயிட்டி டூங்கிறது வந்து ரெட் கலர் மார்க்கிங்கு. இது சண்டேவோட ரிசல்ட்டு செகண்ட் ஸ்லாட்டில் வந்திருக்கு. அதே போல் கட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த ஆறு எண்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது இந்த செகண்ட் ஸ்லாட்டில் வர்றது ஒன் சிக்ஸ் நைன் செவன். பாக்ஸில் ட்ரை பண்ணும் பொழுது இந்த நம்பர் சிக்ஸ் நைன் செவன் ஒன்னுன்ட்டு நேற்று ஃபோர் டிஜிட்டாக வந்திருக்கும். ஓகேங்களா? இது ஒரு நம்மளுடைய கணிப்பு. இந்த இடங்களில் இப்படி பயணித்திருந்தால் இன்றைக்கு ஸ்ரீசக்திக்கு இந்த இடத்தில் வரக்கூடிய எண்களாக இருக்குமா அப்படிங்கிறது தான் நம்மளோட கணிப்பு. மிக சிறந்த இந்த இடம் வந்து இன்னைக்கு அதே போல் இந்த சைபர் எட்டு இருபத்தி ரெண்டுங்கிறது செகண்ட் ஸ்லாட்டில் வந்த மாதிரி நேற்று வந்த ரிசல்ட் வந்து சிக்ஸ் நைன் செவன் ஒன்றுங்கிறது இந்த செகண்ட் ஸ்லாட்டில் வந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒன் ஃபோர் டபுள் எயிட்டுங்கிற நம்பர் வருமா அப்படிங்கிற கணிப்பை தான் நம்ம கண்டிப்பாக தரோம். இந்த நம்பர் இன்னைக்கு வருமா அப்படிங்கிற செகண்ட் ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்களாக இன்றைக்கி ஃபோர் டியில் வந்தால் பாக்ஸில் ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு தரேன். இதில் பிக் பிளேயர்ஸாக இருக்கிற பட்சத்தில் அனைவரும் எடுத்து இதில் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இதில் ஒரு சில விஷயங்கள் வந்து சூட்சமங்கள் இருக்குது. என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதோட க்ளூ நம்பர் பாருங்கள். க்ளூ நம்பர் பாருங்கள். இந்த சைபர் எட்டு இருபத்தி ரெண்டுங்கிறது க்ளூ நம்பர் கீழே நாற்பத்தி நாலுன்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த நேற்று வந்திருக்கக்கூடிய ஒன் சிக்ஸ் நைன் செவனுக்கு பாருங்கள் முப்பத்தி நாலுன்னு இருக்கும். ஓகேங்களா? இங்கே நாற்பத்தி நாலு, இங்கே வந்து முப்பத்தி நாலுன்னு சொல்லிட்டு சரியாக நேற்று நம்ம பார்த்துருந்தா சூப்பரான ஒரு வின்னிங் வந்து நேற்றே எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? இதுதான் க்ளூ நம்பரை கண்டுபிடிச்சி நம்ம கரெக்டாக பார்க்குற முறைகள் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல மேலே ஏறுனா நமக்கு என்ன இடம் இருக்குன்னா ஐம்பத்தி மூணு, அதாவது நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, இந்த இடம் முப்பத்தி நாலு. ஓகேங்களா? நாற்பத்தி நாலு முப்பத்தி நாலு. இந்த இடத்துல என்ன வரும்? ஐம்பத்தி நாலுங்கிற நம்பர் வராமல் ஐம்பத்தி மூணுங்கிற நம்பர் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி இந்த இடம் வந்து நல்ல ஒரு வின்னிங்கான ஒரு இடமா இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இதே போல் இன்றைக்கி நம்ம நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் கேளுங்க. இந்த ரொம்ப சீக்கிரமாக இந்த வீடியோவை நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அடையும், உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அடையணுங்கிறத நான் அதுக்காகத்தான் இவ்வளோ வேகமாக உங்களுக்கு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த நம்பர் கீழிருந்து மேலாக பயணித்து போயிருந்தால் நான் எடுக்கக்கூடிய நம்பரும் four double three four eight eight four one seven eight zero seven three three four nine nine eight eight one two six three ஃபைவ்ங்கிற நம்பரை கண்டிப்பாக உங்களுக்கு நான் இந்த இடத்துல எழுதி போடுறேன். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். Four double three four one four double eight eight zero eight seven nine four three three one double eight nine five three six two. ஓகேங்களா? இந்த இடங்களில் இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான இடத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடியது ஒன் ஃபோர் டபுள் எயிட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான எண்ணு. இது இன்றைக்கி பாக்ஸில் ட்ரை பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங்காக வருமா அப்படிங்கிற ஒரு நல்ல கணிப்பை உங்களுக்கு நான் கண்டிப்பாக தரேன். எடுத்து பயன்படுத்துகிற நண்பர்கள் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு தவறான கமெண்ட்டோ தவறான விஷயங்களோ நீங்கள் பதிவிடக்கூடாது. ஏன்னா இது என்னுடைய பொது தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட கணிப்பு. ஓகேங்களா? இப்படியே வந்து இந்த ரிசல்ட்டுங்க வந்து செகண்ட் ஸ்லாட்லேயே பயணிக்கிறதுனால இந்த இடத்துல வரக்கூடிய எண்ணும் பாக்ஸில் ட்ரை பண்ணும்பொழுது இன்றைக்கி ஒரு வின்னிங் வருமாங்கிற ஒரு நல்ல கணிப்பை நான் உங்களுக்கு எடுத்து தரேன். அதை நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை பயன்படுத்துகிறீங்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த நம்பருங்க, இந்த ஆறு நம்பருங்களை வந்து நான் எழுதி போட்டிருக்கேன். இந்த நம்பரில் மேஜராக இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த த்ரீ த்ரீ ஃபோருங்கிறத பாருங்கள், ரெண்டு இடங்களில் வந்து மேஜராக இருக்குது. அப்போ த்ரீ த்ரீ ஃபோருங்கிறது ரெண்டு இடங்களில் மேஜராக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த த்ரீ த்ரீ ஃபோருங்கிற நம்பரை நீங்கள் த்ரீ டிஜிட்டாக எடுத்து பாக்ஸில் ட்ரை பண்ணிங்கன்னா three three four, three four three, four double த்ரீங்கிற மூணு எண் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு மூணு எண்களை கூட சிம்பிளாக நீங்கள் ஒரு த்ரீ டிஜிட்டாக எடுத்து கூட ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம இடத்துல இருக்கக்கூடிய இந்த மாதம் வரக்கூடிய டபுள்ஸ் நம்பர்னு பார்க்கும்பொழுது இந்த நம்ம எடுத்துக்கக்கூடிய கணிப்பில் இந்த முப்பத்தி மூணுங்கிறது ஏபியில் டபுள்ஸ் ஆகவும் நாற்பத்தி எட்டுங்கிறது பிசியில் டபுள்ஸ் ஆகவுமே இருக்குது. ஓகேங்களா? இங்கேயும் பாருங்கள், முப்பத்தி மூணு ஏபியில் பிசியில் டபுள்ஸ் இருக்குது, இங்கே ஏபியில் டபுள்ஸ் இருக்குது. அதாவது நல்ல ஒரு லாஜிக் பாருங்கள். இந்த மேலே இருக்கக்கூடிய எண் வந்து முப்பத்தி மூணு ஏபியில் இருக்குது, அதே இங்கே முப்பத்தி மூணு வந்து பிசியில் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்பத்தெட்டு பிசியில் இருக்குது, இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து ஏபியில் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு லாஜிக்கான ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இதன் விஷயத்தை நல்லா பாருங்கள். ஓகேங்களா? இந்த டபுள் எயிட் ஓகேங்களா, இந்த டபுள் எயிட் வந்து க்ரீன் கலரில் போட்டிருக்கேன். அந்த டபுள் த்ரீ ஃபோருங்கிறது பிங்க் கலரில் போட்டிருக்கேன். இதை நீங்கள் த்ரீ டிஜிட்டாக எடுத்து பயன்படுத்தலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஃபைவ் த்ரீ சிக்ஸ் டூங்கிறது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நம்ம இதன் போல் பார்க்கும் பொழுது இந்த செகண்ட் ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய இந்த எண்களை பேஸ் பண்ணி நம்ம ஒன் ஃபோர் டபுள் எயிட்டை பாக்ஸ் போடலாம் அப்படின்னு நினச்சா எனக்கு என்னமோ எனக்கு இந்த ஐம்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டுங்கிற எண் வந்து இன்றைக்கி வரும் அப்படிங்கிற ஒரு எண் எண்ணத்தில் நான் வந்து நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் அந்த ஐம்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டுங்கிற நம்பரை நான் எப்படி எழுதி போடுறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இருபத்தி ஆறு முப்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு நான் எழுதி போடுறேன். எனக்கு ஏன் இந்த இருபத்தாறு முப்பத்தஞ்சுன்னு சொல்லி எழுதி போடுறேன்னா இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி நேற்று வரையிலான எண்களில் மூணு டிஜிட் இலக்க எண்களில் ஆறு மூணுங்கிற எண் வந்து வரவே இல்லை. ஓகேங்களா? ஆறு மூணுங்கிற எண் வந்து வரவே இல்லை. ஆறுங்கிற நம்பர் ஏ போர்டில் பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? அதனால் எனக்கு என்னமோ இந்த ரிவர்ஸில் எழுதும் பொழுது இந்த ஆறுங்கிறத இந்த ஏ போர்டாக எனக்கு கன்சிடர் பண்ணி ஆறு மூணு அஞ்சுங்கிற மாதிரியான ரிசல்ட் இன்றைக்கி கொடுக்குமா அப்படிங்க சொல்லிட்டு நான் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறேன். இதுவுமே ஃபோர் டியாவும் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நான் கொடுக்க போகிற ஆல் போர்டு எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆறும் மூணும். ஓகேங்களா? நீங்கள் ஏபிபிசி ஏசியாக ட்ரை பண்ணக்கூடிய நண்பர்கள் முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணுன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்கள், ஸ்பெசிஃபிக்காக நான் ஆறு ஏ போர்டில் பெண்டிங் இருக்கிறதுனால ஆறை நான் இம்பார்ட்டண்ட்டாக வச்சுருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் முப்பத்தாறு அறுபத்தி மூணுன்னு எழுதி போடுறதுக்கு இடம் இல்லை என்பதால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணுங்கிற எண் வந்து நீங்கள் இன்றைக்கி ஒரே ஒரு செட்டாவது கண்டிப்பாக எடுத்து பயன்படுத்துங்க. ஓகேங்களா? அதுபோல் நம்ம எந்த எம்ப எந்த எண் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம இந்த செகண்ட் ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒன் ஃபோர் டபுள் எயிட். ஓகேங்களா? அந்த ஒன் ஃபோர் டபுள் எயிட்டு நம்ம அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கிறதுனால அந்த நம்பரை நீங்கள் கண்டிப்பாக பாக்ஸில் ட்ரை பண்ணுற பட்சத்தில் பன்னெண்டு எண்கள் தான் உங்களுக்கு வரும். முடிந்தால் இருபது ரூபா டோக்கனில் ஒரு இரநூறுவா இரநூத்தி இருபது ரூபா அந்த மாதிரி வரக்கூடிய எண்களில் ரொம்ப குறைஞ்சபட்ச தொகையாக நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதிகபட்ச தொகையாக இருக்கக்கூடிய அமௌண்ட்டாக நூறுரூவா நூற்றி இருபது ரூபாங்கிற டோக்கனில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அது உங்களுடைய விருப்பமாக இருக்கணும். ஓகேங்களா? நான் வந்து இவ்வளோ பயன்படுத்துங்க, அந் இத்தனை செட்டு பயன்படுத்துங்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருந்து இன்றைக்கி நல்ல பேட்டர்னில் நீங்கள் வின்னிங் வரும்னு சொல்லி எதிர்பார்த்தால் நீங்கள் தான் வந்து அதை பொறுமையாக அந்த நம்பருங்களேருந்து சூஸ் பண்ணி விளையாடலாமா, இன்றைக்கி என்னோடய கணிப்பில் அந்த நம்பர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து சூஸ் பண்ணி விளையாடுங்க. ஓகேங்களா? அதனால் இந்த செகண்ட் ஸ்லாட்டில் கூடிய இந்த நம்பர் ஒன் ஃபோர் டபுள் எயிட்டுங்கிறத நான் இம்பார்ட்டண்ட்டாக இன்றைக்கி எடுக்கிறேன். ஓகேங்களா? ஒன் ஃபோர் டபுள் எயிட் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். ஓகேங்களா? இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த இடத்துல பார்க்கும்பொழுது ஒரு சின்ன ஒரு எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கக்கூடிய விஷயமும் இருக்குது, பட் வந்து நல்ல க்ளூவாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறது என்னென்னா, இந்த நேற்று வந்திருக்கக்கூடிய சிக்ஸ் நைன் செவன் ஒன்றுங்கிற இந்த ரிசல்ட்டுக்கு மேலாக பார்க்கும்பொழுது இரநூத்தி ஐம்பத்தாறுங்கிற ஒரு டப் டாப் க்ளூ இருக்கும். ஓகேங்களா? அதுக்கே எக்ஸாக்டாக நேராக பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தாறுங்கிற ஒரு க்ளூவுமே இருக்குது. அப்போ ஒருவேளை இந்த கட்டங்களில் இந்த க்ரீன் கலர் கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்கள் கண்டிப்பாக வந்துருமோ அப்படின்னு சொல்லி பார்த்தா பிக் பிளேயர்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நம்பர் எடுத்து நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ்லையாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய எண் வந்து எண்பத்தி ஆறு அறுபத்தாறு எழுபது ஐம்பத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு நாலு ரெண்டுன்னு இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாலு ரெண்டு அஞ்சு சைபர் எட்டு ஒன்று மூணு நாலுன்னு இருக்கக்கூடிய இந்த எண்கள். ஓகேங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஏழு ஒன்பது ரெண்டுங்கிற நான் எப்பயும் சொல்லக்கூடிய ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிய ஃபாலோஅப்னு கொடுத்துருக்கூடிய எண்களில் இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ரிசல்ட்டுகள் அஞ்சு நாட்கள் வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ ஒரு பேட்டர்ன் ஒன்பது ஏழு ரெண்டுங்கிற பேட்டர்னை ஒரு நாள் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒருவேளை இந்த நாலு ரெண்டுங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு வேளை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து வேறு எண்களை வந்து பயன்படுத்தி ஒரு ஆல் போர்டு ஏபிபிசிங்கிற மாதிரி பயன்படுத்துவாங்களா அப்படிங்கிற விஷயமே எனக்கு இருக்குது. அதனால் அந்த ட்ரிபிள் டூ, அதாவது ட்ரிபிள் டூ இல்லை ஆல் டூ, நாலு டூ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான எண்களாக இருக்குது. இதுலேயும் பாருங்கள், இந்த ஸ்லாட்டில் மூணு ரெண்டு ஒன்றுங்கிற எண்ணுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஒருவேளை இன்றைக்கி இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற பேட்டர்னை க்ளோஸ் பண்ணால் இந்த நாலு ரெண்டை வச்சு க்ளோஸ் பண்ணுவாங்களா அல்லது இந்த ட்ரிபிள் டூவை வச்சு க்ளோஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? அதனால் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய பெட்டி பர்டிகுலரான எண் வந்து இந்த செவன் ஜீரோ டபுள் ஃபைவ் அப்படிங்கிற இந்த எண். ஓகேங்களா? செவன் ஜீரோ டபுள் ஃபைவ் ஏன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த டூ ஃபைவ் சிக்ஸில் செகண்ட் ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண் வந்து ஒன் சிக்ஸ் நைன் செவன், அதே போல் இந்த டூ ஃபோர் சிக்ஸில் இருக்கக்கூடிய செகண்ட் ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண் வந்து செவன் ஜீரோ டபுள் ஃபைவ் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இந்த செவன் ஜீரோ டபுள் ஃபைவ்னும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதற்கு ஈக்குவல் பேஸில் இருக்கக்கூடிய எண்கள் எப்படி பயன்படுத்தலாம்ங்கிறத நான் எழுதி போடுறேன். ஓகேங்களா? Zero five five seven zero double five seven சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நம்பராக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான எண்ணாக இருக்குது. ஓகேங்களா? எனக்கு இன்றைக்கி ஆல் போர்டில் ஆறு மூணுங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக கேமில் வருங்கிறத எதிர்பார்க்குறேன். உங்களோட கணிப்புலையும் இருந்தால் எடுத்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஓகேங்களா? அதே போல் இன்றைக்கி நான் ஸ்பெஷலாக ஒரு நம்பர் இன்றைக்கி கேமில் வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்றைக்கி எட்டுங்கிற நம்பர் எனக்கு என்னமோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஓகேங்களா? அதனால் நம்மளோட நம்ம எடுத்த கணிப்பில் இருக்கக்கூடிய டபுள்ஸ் நம்பர் என்ன இருக்கோ டபுள் எயிட் இருக்குது, டபுள் த்ரீ இருக்குது. ஓகேங்களா? ஒன் ஃபோர் டபுள் எயிட்டுங்கிறது நம்ம இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய single short four digit number இதுவாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் கீழே இருக்கக்கூடிய இந்த ஐம்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டுங்கிற நம்பர் வந்து எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக பட்டதுனால அந்த நம்பரை இருபத்தாறு முப்பத்தஞ்சுன்னு எழுதலாம்னு சொல்லி போட்டிருக்கேன். இதில் ஏ போர்டில் ஆறு பெண்டிங் இருக்கிறதுனால நான் டூ சிக்ஸ் த்ரீ ஃபைவ்னு இந்த நம்பர் உங்களுக்கு ஃபோர் டியாக கொடுக்குறேன். ஓகேங்களா? நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்களை இம்பார்ட்டண்டான எண்களை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கண்டிப்பாக ஒரு இன்றைக்கி ஒரு மாற்றமான சூழ்நிலை நடக்குங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த விஷயத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த த்ரீ சிக்ஸ் டூ அப்படிங்கிறது எனக்கு என்னமோ மனசில் ஓடிட்டே இருக்குது. இந்த த்ரீ சிக்ஸ் டூ அப்படிங்கிறது தேர்ட்டி சிக்ஸு. ஓகேங்களா? இந்த தேர்ட்டி சிக்ஸு நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு நம்ம வீடியோவில் இப்போ சொன்னேன். தேர்ட்டி சிக்ஸு அப்படிங்கிற நம்பர், இந்த முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிற நம்பரையுமே நீங்கள் த்ரீ டிஜிட்டில் எடுத்து கூட டைரெக்டாகவே பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா ஆறுநூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பராக கூட நீங்கள் பயன்படுத்தலாம். எனக்கு தெரிஞ்சு என்னோட கணிப்பில் இன்றைக்கி ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து த்ரீ டிஜிட்டில் வருமா அப்படிங்கிறது சந்தேகமான ஒரு விஷயமாக இருக்கிறனால நான் வந்து அதை பதிவிடுறேன். இருந்தாலும் உங்களோட கணிப்பில் கரெக்டான கணிப்பில் வருது அப்படின்னு சொன்னால் எடுத்து பயன்படுத்துங்க. ஓகேங்களா? இந்த முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறதுமே ரொம்ப வேல்யூபிளான என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதலாக அஞ்சாம் தேதி வரை மூணு ஆறுங்கிற நம்பர் வரவே இல்லை. போன மாதமும் அதே போலத்தான் நடந்திருக்கு. ஓகேங்களா? போன மாதம் அம் அஞ்சு ஆறுங்கிற நம்பர் வந்து வராமல் இருந்தது. அது ஆறாம் தேதி வராமல் ஏழாம் தேதி அஞ்சு ஆறு நாலுன்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு பேட்டர்ன் முடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு அருமையான ஒரு த்ரீ டிஜிட் வந்து ஒரு ஃபார்முலா மெத்தடுன்னு சொல்லக்கூடிய என்னோட கெஸ்ஸிங். ஓகேங்களா? இது ஃபார்முலா மெத்தடு தான், கால்குலேட்டர் ட்ரிக் கிடையாது. ஓகேங்களா? உங்களோட சார்ட்டில் ஏன் எடுத்து தரேன் அப்படின்னு சொன்னால், இது போல தான் ரிசல்ட்டுங்கள் பல நாட்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று வரைக்குமே இது போல் சார்ட்டில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்குது. இனிமேலும் இதே போல் சார்ட்டில் இருக்கக்கூடிய எண்களாகத்தான் நல்ல க்ளூவை பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக வருங்கிற விஷயத்தை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதில் எந்த ஒரு விஷயங்களையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த கே லாட்டரியில் வந்தால் உங்களால் வின்னிங் வாங்க முடியாது. நான் சொல்லிக்கக்கூடிய சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு உங்களால் முடிந்த அளவிற்கு ஒரு விஷயத்தை வந்து டீப்பாக பார்த்து இன்றைக்கி இந்த நம்பர் வந்திருக்கு, நாளைக்கு இந்த நம்பர் வருமா வராதாங்கிற என்னோட நான் விஷயம் பர்சனலாக என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேளுங்க. இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற இந்த சூட்சம எண்களை பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு ஏபிபிசி ஏசி அப்படின்னு எழுதணும், த்ரீ டிஜிட் எழுதணும். அதே மாதிரி ஆல் போர்டுங்கிற மாதிரி டெய்லி பயன்படுத்தலாம். முப்பத்தோரு நாளுமே பயன்படுத்தலாம். இந்த மாதம் இருபத்தொம்போது நாட்களுமே நீங்கள் பயன்படுத்தலாம்ங்கிறதையும் நான் சொன்னேன். அதே போல் மற்ற எண்களோட பயன்படுத்தி எந்த நம்பரை த்ரீ டிஜிட்டாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பக்காவான ஜென்யூனான ஒரு வீடியோ வந்து நைட்டு கண்டிப்பாக ஒளிபரப்பப்படும். அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அனைவரும் பாருங்கள். ரொம்ப டைம் ஆனதுனால சிரமத்திற்கு அனைவரும் என்ன மன்னிக்கவும். நாளையிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ ரொம்ப வெகு சீக்கிரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளோட சேனலை புதுசாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான கனிவான இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், நன்றிகளை நான் தெரிஞ்சுக்கிறேன், தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.
கண்டிப்பாக இந்த எண்களை ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், கண்டிப்பாக இந்த எண்களை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணுங்கள். நீங்கள் தய தயவு செய்து எழுதி வைத்துக்கொண்டு இந்த எண்களை உங்களோட கணிப்பில் வரும் பட்சத்தில் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு பேட்டர்ன், அருமையான ஒரு ஃபோர் டிஜிட்டான ஃபோர் டிஜிட்டுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.